ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்க. நான் 2 டேஸ் பிஃபோர் சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு நேப்பியர் நான் ஆர்டர் போட்டிருந்தேன்னா அந்த நேப்பியர்ஸ் எல்லாமே வந்துருச்சுங்க. இது வந்து ஸ்மார்ட் நேப்பியர் 100 போட்டிருந்தோம். அதுக்கப்புறமே அந்த ஜும்கோ நேப்பியர் அது 100ம் போட்டிருந்தோங்க. இப்போ அது ரெண்டுமே டெலிவரி ஆயிடுச்சு. இது வந்து ஸ்மார்ட் நேப்பியருங்க. வேர்க்கரையோட அப்படியே அந்த வேர்க்கட்டையோடு கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஜும்கோ நேப்பியருங்க. இங்கே பாருங்களேன், இதை பார்க்க அந்த கரும்பு ஜூஸ் கடையிலலாம் வச்சுருப்பாங்கள்ல கரும்பு, அதே மாதிரியே தாங்க இருக்குது. கரும்பு வெட்டி கொடுத்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய கரணை பாருங்கள். என் கையிலே பிடிக்க முடியல, அவ்வளோ அவ்வளோ பெரிய கரணையாக இருந்துச்சு இது. இது கரும்பா இல்லை கரணையானே ஒரு டவுட் வந்துருச்சு. அந்தளவுக்கு இது அவ்வளோ பெருசாக இருக்குங்க. இது ரெண்டும் தாங்க ஆர்டர் போட்டோம். இன்றைக்கி டெலிவரி பண்ணிட்டாங்க. இது பரவாயில்லங்க. நாங்கள் வந்து ஒரு 100 ஆர்டர் போட்டிருந்தோம். ஆனால் அவங்க கொடுத்தது பார்த்திங்கன்னா 200 கொடுத்துருக்காங்க. நாங்கள் இது பாதி வராதுன்னு நினச்சி கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பிங்க இவங்கக்கிட்ட வாங்கினதுல. எப்பயுமே அவங்க கரெக்டாக தானே கொடுப்பாங்க. ஆனால் இவங்க பாருங்களேன், நம்ம 100 கேட்டு அமௌண்ட் கொடுத்துருந்தோம். ஆனால் 200 அனுப்பிச்சிருக்காங்க. இதாங்க எங்கள் தோட்டம். இதை வந்து எப்படி நடவு பண்ணுறது, அந்த இது நாங்கள் எப்படி நட்டோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். தண்ணியை திறந்து விட்டுட்டாங்கங்க. என் பையன்தான் காணோன்ட்டு தேடினேன், எங்கடா போயிட்டான் ஆளை காணோன்ட்டு. கடைசியாக பார்த்தா எங்கள் சேற்றுல படுத்து உருள ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோவை நான் காமிக்கல, அவன் ட்ரெஸ் போடாததுனால. சரி அப்படியே ஒன்றுட்டு இருக்கட்டும்னு நானும் விட்டுட்டு இவங்க எப்படி நடுறாங்கன்னு பார்க்கறதுக்கு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், தம்பி அம்மா 2 பேரும் நட்டாங்க. அப்பா வந்து அதில் தண்ணி விட்டு அந்த கரை இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கயிறு வந்து 3 அடிக்கு கயிறு அதில் வந்து அந்த ட்ரெஸ்ஸு துணி மாதிரி ஒன்று கட்டி 3 அடி கணக்கு வச்சு அந்த ஃபஸ்ட்டு நூலில் கட்டிட்டாங்கங்க. கட்டிட்டு கரெக்டாக அந்த இதுக்கு நேராக நட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு 3 அடிக்கு ஒன்று அது மாதிரி 3 லைன் நட்டாங்கங்க. இது எப்படின்னா, இப்போ எங்கள் வயல் சுற்றி கம்பி வேலி எதுவுமே இல்லாதனால சரி இதை போட்டால் கொஞ்சம் எதுவுமே தெரியாதுன்ட்டு 3 சைட் போட்டு மறைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தாங்க. இதை மறைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நாங்கள் அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு, அப்புறம் இந்த கொய்யா மரம், நிறையா ஃப்ரூட்டுங்க ஃபுல்லாக அந்த பப்பாளி, வெங்காயம், அது மாதிரி எல்லாமே ஃபுல்லாக நடுவில் போட்டு விட்டுர்லாம் அப்படிங்கிற பிளான் தாங்க எங்களுக்கு. அதனால் யாரும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுற்றி இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம், மறைச்சிரும் அப்படின்னு இது பண்ணி நாங்கள் இதை போட்டு வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதே மாதிரி இந்த இதை வந்து ஜிங்கோ நேப்பியர் வந்து இது மாதிரி 3 அடி 4 அடி இடைவெளி விட்டு இந்த இதை வந்து நடணுங்க. நட்டிங்கன்னா இது நல்லா அகலமாக வரும், நல்லா ஹைட்டாகவும் வரும். இது ஒரு வேலி மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பரவாயில்லங்க, நாங்கள் வாங்கின இடத்துல இவ்வளோ கொடுப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் சூப்பராக இருக்குது. இதுவும் நான் தண்டும் நல்லாயிருக்கு. அதே மாதிரி நாங்கள் எண்ணி பார்த்தோங்க, 200 பக்கம் இருக்குது. பரவாயில்ல, நிறையாவே கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. இதெல்லாம் வந்துருச்சுன்னா பரவாயில்லங்க. இங்கே பாருங்கள், கடைசியாக ஃபைனலாக எப்படி இருக்குது பாருங்களேன். ஒரு மாதிரி ஒரு சைடு லைட்டாக சாய்ச்சி வைக்கணுங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சாய்ச்சி வச்சுருக்காங்க. இது வளர்ந்துருச்சுன்னா எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போட்டு காட்டுறேங்க.
என் பையனுக்கு ஒரே ஹாப்பிங்க. சேத்துல ஃபுல்லாக ஜாலியாக அவன் விளாண்டுட்டு இருக்கிறான். வேறு தோட்டத்துக்கு வந்தால் கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. அவ்வளோ ஜாலியாயிருவான் அவன் தண்ணியில் விளாட்றதுக்கு. சேத்துல புரண்டு கிரண்டு அவன் பாட்டுக்கு விளாண்டுட்டு இருப்பான். இப்போ பாருங்களேன், இது எல்லாமே இப்போ நட்டுட்டாங்க. நட்டு ஓரளவுக்கு 3 சைடும் நட்டு ஒரு சைடு நட்டுட்டாங்கங்க. இன்னொரு சைடு வந்து இந்த ஸ்மார்ட் நேப்பியர் நடலாம். ஏன்னா இந்த சைடு வீடு இருக்குங்க, அதனால் இங்கே இவ்வளோ ஹைட்டு தேவைப்படாது அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் ஸ்மார்ட் நேப்பியர் நட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த சைடு வந்து ஸ்மார்ட் நேப்பியர் நாங்கள் நட்டுட்டு வராங்கங்க. ஃபைனலாக இதாங்க எங்கள் தோட்டம். எல்லாமே இப்போ ஒரு சைடு நட்டு முடிச்சிட்டோம். அதே மாதிரி 3 சைடு நடணும். இந்த வீடியோ பார்த்து நிறைய தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதான் ஃபுல் வியூ. அண்ட் என் பையனை பாருங்கள், தண்ணியில் எவ்வளோ ஜாலியாக விளாட்றான்ட்டு. இவனை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. இவன் ரொம்ப ஹாப்பியாக திரிஞ்சிட்ருக்காங்க. இது ஃபுல்லாக எடிட்டிங் தாங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸு போடாமல் பல வேலைகள் பண்ணான். இதெல்லாம் வீடியோவில் ஆனால் காட்டவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு பண்ணிட்டான் அவன். அதனால் ஃபுல் கட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.